வணக்கம் நேர்களே. நம்ம நாட்டோட முதுகெலும்பு அப்படிங்கிறது கிராமங்கள். இந்த கிராமங்கள்ல ஒன்றிய அரசால செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள்ல 100 நாள் வேலை உறுதி திட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா அந்த கிராமங்கள்ல இருக்கக்கூடிய ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமா பயனடைறாங்க. இந்த திட்டத்தை பத்தி இன்னைக்கு நாம பார்க்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது Nachunu 4 கேள்வி. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா கிராமப்புற மக்களுக்கு குளம் வெட்டுறது, ஏரி பராமரிப்பு, தடுப்பணை கட்டுறது, நில மேம்பாடு அதாவது தரிசு நிலங்களை விவசாய நிலங்களா மாத்துறது, வாய்க்கால் வெட்டுறது, வரப்பு அமைக்கிறது, மரம் நட்டுறது, நாற்றங்கால் அமைக்கிறது, சாலை அமைக்கிறது, இப்படி முழுக்க முழுக்க மனித உழைப்பை மட்டுமே அடிப்படையாக கொண்ட வேலைகளானது கொடுக்கப்படுது. இந்தியா முழுவதுமே சுமார் 2.68 லட்சம் கிராம ஊராட்சிகள்ல இந்த திட்டமானது செயல்படுத்தப்படுது. ஒவ்வொரு வருஷமும் 5ல இருந்து 6 கோடி குடும்பங்கள் இந்த திட்டத்தின் மூலமா நேரடியா வேலை வாய்ப்பு பெற்றுட்டு வராங்க. அதுல குறிப்பா பெண்கள் மட்டும் 50% அதிகமானவர்கள் அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரமும் இருக்கு. தமிழ்நாட்டுல இந்த திட்டமானது 100 நாள் வேலை திட்டம் அப்படிங்கிற பரிச்சயமான பெயர்ல மக்கள் மத்தியில அறியப்படுது. கேரளாவுல ஐயன்காளி நகர்ப்புற வேலை உறுதி திட்டம் அப்படிங்கிற பெயர்லயும், ஆந்திரா மற்றும் தெலுங்கானால உபாதி ஹாமி பதக்கம் அப்படிங்கிற பெயர்லயும், கர்நாடகாவுல உத்தியோகா காத்திரி யோஜனா அப்படிங்கிற பெயர்லயும், மகாராஷ்டிராவுல ரோஜ்கர் ஹாமி யோஜனா அப்படிங்கிற பெயர்லயும், வட இந்தியாவுல மனரேகா சவுத் இன்கி ரோஜ்கார் அப்படிங்கிற பெயர்லயும், மேற்கு வங்கத்துல ஷோதோ தினேர் காஜ் அப்படிங்கிற பெயர்லயும் இந்த திட்டமானது செயல்படுத்தப்படுது. இந்த திட்டத்துக்கான சட்டமானது 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு 2006 பிப்ரவரி இந்த சட்டம் நடைமுறைக்கு வருது. தொடக்கத்துல இந்தியாவோட மிகவும் பின்தங்கிய 200 மாவட்டங்கள் மட்டும்தான் இந்த திட்டத்துல அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில 2008ல இருந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஊரக மாவட்டங்களுக்கு இந்த திட்டமானது விரிவுபடுத்தப்படுது. தொடக்கத்துல NREGA National Rural Employment Guarantee Act, அதாவது தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் அப்படின்னு இருந்த இந்த திட்டத்தோட பெயரை 2009ஆம் ஆண்டு மகாத்மா காந்தியோட 140வது பிறந்த நாளையொட்டி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் அப்படின்னு மாற்றப்படுது. இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் போது தொழிலாளர்களுக்கு வழங்கப்படக்கூடிய கூலியோட பொது செலவையும் ஒன்றிய அரசு ஏற்கக்கூடிய வகையில அதே நேரத்துல வேலைக்கான அந்த உபகரணங்கள் வாங்குவதற்கான செலவை மாநில அரசுகள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்துல ஏற்கக்கூடிய அளவுல விதிகளானது வகுக்கப்பட்டது.
மேலும் இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்த 15 நாட்களுக்குள்ள ஒருவருக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா அவங்களுக்கு தினசரி வேலையின்மை கொடுப்பனளவு செலவை மாநில அரசு ஏற்கும் அப்படின்னும் இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்துல ஒரு விதியானது வகுக்கப்பட்டு இருக்கு. இப்படியான கிராமப்புற மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய திட்டத்தோட பெயரை தான் ஒன்றிய அரசு மாற்றி அதற்கான நிதி ஒதுக்கீட்லையும் சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் அப்படிங்கிறத இப்போ புது பெயரா வளர்ச்சி அடைந்த இந்தியா வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதாரத்திற்கான உத்தரவாத திட்டம் 2025, அதாவது VBG Ramji அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. மாநில அரசுகளை விட ஒன்றிய அரசுக்கு அதிக அதிகாரம் கொண்ட இந்த திட்டத்துல இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய நிதி மாற்றம் அப்படிங்கிறது மாநில அரசுகள் முன்பை விட அதிக பணம் செலவிட வேண்டி இருக்கும். இதுக்கு முன்னாடி முழு செலவையுமே ஒன்றிய அரசு ஏற்கும் அப்படின்னும் அந்த பொருட்கள் வாங்குவதற்கான செலவை மட்டுமே மாநில அரசுகள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்துல ஏற்கும் அப்படின்னும் இருந்ததை இப்போ 60% நிதியானது ஒன்றிய அரசு ஏற்கும், 40% நிதியை மாநில அரசு ஏற்கணும் அப்படின்னு சொல்லி முன்மொழியப்பட்டிருக்கு. ஆனா வடகிழக்கு மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம், ஹிமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் மற்றும் பிற யூனியன் பிரதேசங்கள்ல ஒன்றிய அரசு இந்த செலவுல 90% ஏற்கும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இப்படி திருத்தப்பட்ட மசோதாவை டிசம்பர் 16ஆம் தேதி ஒன்றிய வேளாண் துறை அமைச்சரான சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் மக்களவையில தாக்கல் செய்யறாரு. அப்போ எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவையோட மையப்பகுதிக்கு வந்து மகாத்மா காந்தி பெயர்ல இருக்கக்கூடிய திட்டத்தோட பெயரை மாற்ற எதிர்ப்பு தெரிவிச்சு கோஷம் எழுப்புறாங்க. நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு அனுப்பணும் அப்படின்னு அவங்க வலியுறுத்துறாங்க. ஆனா இந்த கடும் அமளிக்கு மத்தியில அமைச்சர் அந்த மசோதாவை தாக்கல் செஞ்சு இத பத்தி அவர் பேசும்போது, மகாத்மா காந்தி எங்களுடைய இதயங்கள்ல வாழ்கிறார், மிகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய நலன் தலையாய முன்னுரிமையா இருக்கணும் அப்படிங்கிறத காந்திஜி மற்றும் பண்டிட் தீன் தயாள் ஆகிய இருவருடைய முன்னுரிமையா இருந்தது. நாங்க அவங்களுடைய கொள்கைகள் மீது ரொம்பவே மரியாதை வச்சிட்டு இருக்கோம். அத்துடன் அவங்களுடைய கொள்கைகளோட அடிப்படையில பல வறுமை ஒழிப்பு திட்டங்களையும் செயல்படுத்திட்டு வரும் அப்படின்னும் சொன்னாரு. இருந்தும் எதிர்கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு காந்தியோட பெயரை இந்த திட்டத்திலிருந்து நீக்க கூடாது அப்படிங்கறதுல ரொம்பவே உறுதியா போராடிட்டு இருக்காங்க. இவ்வளவு எதிர்ப்பிற்கும் அண்ணல் காந்தியடிகள் மீது அவர்கள் கொண்ட வன்மம் தான் காரணம். அண்ணல் காந்தியடிகள் இறப்புக்கு யார் காரணம் அப்படிங்கறத நாடே அறியும். அப்படி இருக்க காந்தியடிகள் எங்கள் இதயங்கள்ல வாழ்கிறார் அப்படிங்கிற அந்த வாய் வார்த்தையா சொல்லிட்டு செயல்ல அதற்கு மாற்றா செயல்படக்கூடிய அரசு இப்போ ஆட்சியில இருக்கு. ஒன்றிய பாஜக அரசு பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை ஆளுநர்களை வச்சு தொந்தரவு பண்றது, போதுமான நிதி ஒதுக்காதது, இப்படி பல விஷயங்களை கையில எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படிதான் இப்போ மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்துக்கான நிதி அப்படிங்கிறது நிலுவையில இருந்து ஏழை எளிய மக்களுக்கு சம்பள பாக்கி, சுருக்கமா சொல்லணும்னா ஏழை எளிய மக்கள் கிட்ட ஒன்றிய அரசு கடன் பட்டு இருந்தது. இந்த திட்டத்தின் மூலமா தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய 4034 கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு கொடுக்காததை கண்டித்து தமிழ்நாடு முழுவதுமே மக்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்தினாங்க. பிரதமருக்கு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் கடிதம் எழுதினாரு. இருந்தும் அந்த நிதி விடுவிக்கல. இருந்தாலும் 100 நாள் வேலை திட்டத்துல மாநில அரசோட பங்களிப்புக்குரிய நிதியின் மூலமா தமிழ்நாடு அரசு ஏழை மக்களுக்கு ஊதியத்தை கொடுத்தது. திராவிட மாடல் நல்லாட்சியில தமிழ்நாடு அனைத்து துறைகள்லயுமே முன்னணி மாநிலமா திகழுது. இது மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கு. அனைத்து துறைகள்லயுமே முன்னணி மாநிலம் அப்படிங்கிறதுக்காக ஒன்றிய அரசு நிதி ஒதுக்காம இருக்க முடியுமா? ஒன்றிய ஆட்சியாளர்கள் அடிக்கடி சொல்வாங்களே, தமிழ்நாடும் இந்தியாவுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு. அதைத்தான் நாங்களும் சொல்றோம், தமிழ்நாடும் இந்தியாவுக்குள்ளதான் இருக்கு. ஆளுமை மிக்க முதல்வரை கொண்டதால அனைத்து துறைகள்லயுமே தமிழ்நாடு முன்னிலை வகிக்குது. அதுக்காக ஒன்றிய அரசு நிதி ஒதுக்காம வஞ்சிக்குமா? கிராம மக்களை வறுமையில இருந்து மீட்ட ஒரு திட்டத்தை அழிக்குமா அப்படிங்கிற கேள்விகளும் எழுது. இதையெல்லாம் விட தமிழ்நாட்டுல நானும் ஒரு விவசாயி தான் அப்படின்னு வலம் வரக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோட கிளை அலுவலகத்தை தமிழ்நாட்டுல நடத்திட்டு இருக்காரு. ஒன்றிய அரசை நோக்கி எந்த கேள்வியையுமே அவர் எழுப்ப மாட்டாரு. எல்லாத்துக்குமே ஆமாம் சாமி மட்டும்தான் போடுவாரு. திட்டங்களோட பெயர்ல ஹிந்திய திணிக்கிறாங்க, அத பத்தி எந்த கேள்வியுமே இல்ல. தமிழ்நாட்டுக்கு போதுமான நிதிய ஒதுக்கறதே கிடையாது, அத பத்தி எந்த கவலையும் அவருக்கு இல்ல. மக்கள் விரோத சட்டங்களை அமல்படுத்துறாங்க, அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காதது போல மௌனியா இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ தேசத்தந்தை காந்தியடிகள் அவர்களுடைய பெயரை 25 ஆண்டுகளுக்கு அப்புறமா அந்த திட்டத்திலிருந்து நீக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கிராமப்புற மக்கள் பயனடையக்கூடிய இந்த திட்டத்தையும் சிதைக்க பாக்குறாங்க. எதிர்கட்சிகள் சொல்றத போல அம்பானி அதானிக்கு மட்டுமே ஆட்சி நடத்திட்டு இருக்கிற ஒன்றிய பாஜக அரசுக்கு இது ஒன்னும் புதுசில்ல. SIR போன்ற முக்கியமான பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல இந்த 100 நாள் வேலை திட்டத்தோட பெயரை மாற்றுறதா இருக்கட்டும், அதே போல நிதியை குறைக்கிறதா இருக்கட்டும், இது SIR போன்ற பிரச்சனைகள்ல இருந்து எதிர்கட்சிகளை திசை திருப்பக்கூடிய ஒன்றிய அரசோட நோக்கமா அப்படிங்கிற கேள்விகளுக்கு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் பதிலளிக்கிறார். வாங்க பார்க்கலாம்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் என்ற திட்டத்தோட பெயர் மாற்றத்திற்கான காரணம் ஹிந்தி திணிப்பா, காந்தி மீதான வெறுப்பா?
அடிப்படையில் அவர்கள் RSSனுடைய வரலாற்றை அறிந்தவர்களுக்கு தெளிவாக தெரியும். எப்படி அதிலே பயிற்சி பெற்ற ஒரு கோட்ஸே காந்தியாருடைய வாழ்க்கையே முடித்தார்கள், காந்தியார் சுட்டு கொல்லப்பட்டார் என்ற செய்திகளெல்லாம் கூட இதற்கு அடிப்படை என்ன என்பதை நினைத்து பார்த்தால் அந்த வன்மம் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு கூட அவர்களுக்கு மாறவில்லை என்பதனுடைய பிரதிபலிப்பு தான் இந்த பெயர் மாற்றம். அது மட்டுமல்ல, அந்த அமைப்பிலே கிராமப்புற மக்களுக்கு மகாத்மா காந்தியுடைய பெயரில் வேலைவாய்ப்புக்கான ஒரு நிரந்தரமான ஒரு ஏற்பாட்டை அவர்கள் செய்திருந்தார்கள். ஐக்கிய முற்போக்கு முன்னணி UPA என்ற அந்த அணியிலே மிக சிறப்பான வகையில் அவர்கள் ஒரு ஆண்டிலே பல மாதங்கள் வேலை இல்லாமல் ஏழை எளிய விவசாயிகள், ஆண்கள் பெண்கள் அவதிப்படுகிறார்கள். வறுமை கோட்டுக்கு கீழே வாழ வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிறார்கள். அதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த திட்டம். இது பல ஆண்டுகளாக நடந்து வந்த திட்டம் மட்டுமல்ல, 100% ஒன்றிய அரசே இதற்கு நிதி வழங்கும் மகாத்மா காந்தி திட்டத்திற்கு. அதை செயல்படுத்த வேண்டியதற்கு இருக்கக்கூடிய ஒரே அரசு நடைமுறையில் மாநில அரசுகள் தான். அதை இவர்கள் வந்த பிற்பாடு ரொம்ப பக்குவமாக முதலில் 80 விழுக்காடு என்று சொன்னார்கள், நடைமுறைப்படுத்தவில்லை. ஏற்கனவே மாநிலங்களுக்கு இவர்கள் தர வேண்டிய பங்கை கூட ஒவ்வொரு முறையும் மாநிலங்கள் போராடி போராடித்தான் பெறக்கூடிய அளவிற்கு வந்தார்கள். அதற்கடுத்து இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து 80 போய் இப்போது 60% மிக அளவு குறைவதோடு எப்போதுமே அவர்கள் எதை செய்தாலும் ஒரு முகமூடியை போட்டு கொண்டிருப்பார்கள். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று சொல்லுதல். அதற்கு அடையாளமாகத்தான் ஏமாற்றுவதற்கு இந்த பெயரை மகாத்மா காந்தி பெயரை எடுத்தது என்பதை விட அவர்களுக்கு ஏற்ப எல்லாமே இந்தி பெயரிலே இன்னொன்று வைத்து கொண்டார்கள். தி விக்ஷித் பாரத் ரோஜ்கார் ஆஜிகா மிஷன் என்று இந்த பெயர் வந்து வாயில் அவ்வளோ சீக்கிரம் நுழையிறது. ஆனால் எல்லாம் சர்வம் இந்திமயம் சமஸ்கிருதமயம் என்று ஆக்கிழக்கூடிய ஒரு பண்பாட்டு படையெடுப்பும் இதில் ரொம்ப லாவகமாக நுழைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இதை சுட்டிக்காட்டி பேசிய போது உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் திரு செல்வ கணபதி அவர்களை அழைத்திருக்கிறார். ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அவர் சபாநாயகர் அழைத்து சொல்லும்போது அதில் பொறுப்பிலே உட்கார்ந்தவருக்கு செல்வ கணபதி என்ற பெயரையே அவரால் உச்சரிக்க முடியவில்லை. அதையே முதல்ல தோழர் செல்வ கணபதி அவர்கள் உறுப்பினர், என்னுடைய பெயரையே உங்களால் உச்சரிக்க முடியவில்லை, இவ்வளவு எளிமையாக இருப்பதை நீங்கள் கொடுக்கிற இத்தனை பேரை எங்களால் மக்களால் எப்படி உச்சரிக்க முடியும் என்ற கேள்வி கேட்டு திணறடித்திருக்கிறார். இது தெளிவை எல்லோருக்கும் சொல்லக்கூடிய ஒன்று. எனவே ஹிந்தி மயம், சமஸ்கிருதமயம், ஆதிக்க அதாவது முழுக்க முழுக்க ஒன்றிய ஆட்சி ஒன்றுதான் இருக்க வேண்டும். மாநிலங்களே இருக்கக்கூடாது, மாகாணங்கள் என்பதே இருக்கக்கூடாது. பன்முக ஆட்சி என்பதற்கு மாறாக ஒற்றை ஆட்சி தான் இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளமாக ஒவ்வொரு இடத்திலும் அதை நிரவி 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டோபஸ் எப்படி 8 காலை உள்ளே நுழைக்குமோ அதுபோல இவர்கள் 8 கைகளையும் கால்களையும் எல்லாவற்றையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அதிகாரங்களை மாநில அரசுகளுக்கு இல்லாத ஆக்குகிறார்கள். அதாவது நடைமுறையில் என்னென்னா, சட்டபூர்வமாக மாநில அரசு இருக்குமே தவிர நடைமுறையில் மாநில அரசுகளையே துடைத்தெறிய வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு முறையும் கல்வியாக இருந்தாலும் மருத்துவத்திலே நீட் தேர்வாக இருந்தாலும் எல்லா துறையிலும் மாநில அரசுகளுடைய அறிக்கையை அதிகாரத்தை பறிப்பது என்பதற்காக வைத்திருக்கிறார்கள். இதற்கிடையில காந்தி வெளிப்படையாகவே கோட்சேவை புகழ்ந்து நாடாளுமன்றத்திலே பேசக்கூடிய வாய்ப்பும் இந்த அரசாங்கத்துக்குத்தான். அதில் இருக்கிற ஆளுங்கட்சிக்கு, RSS உணர்வாளர்களுக்கு, அதுவும் வழக்கு போட்டு அந்த வழக்கில் சிக்கியிருக்கிறவர்களுக்கு அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறார். ஆகவே இதையெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக இது இந்தி சமஸ்கிருத படையெடுப்பு என்பது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் முழுக்க முழுக்க காந்தியார் பெயரை தூக்கி எறிந்துவிட வேண்டும் என்று ஏற்கனவே கோட்சே செய்ததை விட இது இன்னும் மோசமான கொடூரமான ஒரு செயலாகும். இந்திய அரசியல் சட்டத்திலே இருக்கிற அதிகார பகிர்வு என்பதையே அவர்கள் நீக்கிவிட்டதுக்கு சமம் இது. முழுக்க முழுக்க ஒரே ஒரு ஒற்றை ஆட்சி இருக்கிறது. மாநிலங்கள் பெயரளவில் இருக்கிறதே தவிர அது தேசப்படத்தில் இருக்கிறதே, இந்திய தேசப்படத்தில் மாநிலங்கள் இருக்கிறதே தவிர அரசியல் சட்டத்தில் இருக்கிற உரிமைகளை எல்லாம் பறிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. ஆகவேதான் இந்த நிலையை அவர்கள் இப்படி ஒவ்வொரு திட்டத்தின் மூலமாகவும் இருக்கிறார்கள். அதே போல கல்வித்துறையில இன்னும் அதிகமாக வேகமாக அளவிற்கு சென்று எல்லா அமைப்புகளையும் நாங்கள் நீக்கிவிட்டோம், ஒரே ஒரு அமைப்பு, ஒற்றை அமைப்பின் கீழே தான் எல்லாவற்றையும் வைத்திருக்கிறோம் என்று சொல்லுவது எப்படியோ அதே போல்தான் இரண்டாவது இது மக்கள் விரோத ஆட்சி என்பதற்கு இதுதான் சிறப்பானது. அதுவும் குறிப்பாக ஏழை எளிய மக்கள், கிராம மக்கள், விவசாயிகளுக்கு அவர்கள் எதிரானவர்கள் என்பதற்கு அவர்கள் தங்களை காட்டிக் கொள்கிறார்கள். அதை நல்ல அளவுக்கு மக்களிடம் விளக்க வேண்டும், மக்கள் விளங்கிக் கொள்வார்கள்.
மகாத்மா காந்தி போன்ற ஒரு தேசிய தலைவரோட பெயர் நீக்கப்படுவது வரலாற்று சிறப்புமிக்க அடையாளத்தை அழிப்பதாகாதா? நிலுவையில இருக்கக்கூடிய சம்பள பாக்கியை வழங்குவதை விட பெயர் மாற்றம் செய்யறது அரசுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேலையா?
அதாவது அவருடைய நோக்கமே என்னன்னா, காந்தி பெயரையும் காங்கிரஸ் ஆட்சியையும் மக்கள் மத்தியிலே யார் யாருக்கு செல்வாக்கு இருக்கிறதோ அதை மறைத்து விட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியம். காந்தி பெயரை ஒருவேளை ஞாபகப்படுத்தினால் கோட்சேவுடைய நிகழ்வும் மக்களுக்கு இன்னும் நினைவிலே வரும் என்பதை சூதாக அதை ஒழிப்பதற்கு இது ஒரு தந்திர முறையாகவும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, யார் பெயரை வைக்கப் போகிறார் என்பதற்கு பதிலாக இப்போதுதான் வேறு விதமான இந்த திணிப்புகளை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக காந்தியாருடைய அந்த வன்மம், அவர் மீது இருக்கிற வன்மம், அது அதாவது காரணம் என்னன்னா, மதச்சார்பின்மை என்பது இருக்க வேண்டும் என்று காந்தியார் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதற்கு முன்னால் ஒரு மாதத்துக்கு முன்னால் சொன்னார். அவர் சொன்ன மூன்றிலே மிக முக்கியமானது. ஆகவே காந்தியை அந்த படத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். அது மாதிரி மற்றவர்கள் வைத்துக்கொண்டு RSS தலைவருடைய பெயர்களை எல்லாம் வைத்திருக்கிறார்கள். தீன்தயாள் உபாத்தியாயா, அதே மாதிரி அட்டல், மற்றது ஷியாம் பிரசாத் முகர்ஜி திட்டம் என்னெல்லாம் வைத்திருக்கிறார்கள். ஆகவே தான் இந்த பெயர்களெல்லாம் எடுத்துவிட்டு அவர்கள் RSS மயமாக்குவதற்கும் RSS தலைவர்களை உள்ளே தள்ளி வரலாறு இல்லாத ஒருத்தருக்கு இதை உண்டாக்க வேண்டும் என்பது ஒரு காரணமாக இருக்கலாம்.
தேர்தல் நேரத்துல இத்தகைய திட்டங்களை கொண்டு வந்து அதுக்கான குறைந்தபட்ச நிதியை ஒதுக்கி போக போக அந்த நிதி சுமையையும் மாநிலங்கள் மீது திணிக்கக்கூடிய ஒன்றிய அரசோட இந்த செயலை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக இது மாநிலங்களுடைய உரிமைகளை அழிப்பதுதான் என்னுடைய மிக முக்கியமானது. இப்பயே பார்த்தீங்கன்னா 3 பட்டியல் இருக்கு. இந்த 3 பட்டியலே இல்லாமல், அதாவது முதல்ல யூனியன் லிஸ்ட்னு சொல்லக்கூடிய, அதாவது ஒன்றியத்துக்கு அதிகார பட்டியல், அடுத்தது மாநில பட்டியல், மூன்றாவது ஒத்திசைவு பட்டியல் என்ற கன்கரண்ட். இந்த ரெண்டையுமே ஒன்று இல்லாமல் ஒரே ஒரு பட்டியலில் தான் எல்லாமே அடங்கும். நாங்கள் நினைப்பது ஒற்றை ஆட்சியை உருவாக்குவதற்கு அவர்கள் இன்னும் வேகமாக போய் கொண்டிருக்கிறார் என்பதனுடைய வெளிப்பாடு தான் இது என்பதை கூர்ந்து நோக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். அரசியல் சட்டத்தையே மாற்றிவிட்டு தாங்கள் நினைக்கின்ற ஒரு புதிய சட்டத்தை அறிவிக்கப்படாத நெருக்கடியை என்பது போன்ற நிலையை எப்படி உருவாக்குகிறார்களோ, அறிவிக்கப்படாத திருத்தங்கள் இவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப அரசியல் சட்ட மாறுதல்கள் என்பதை ஆக்கி கொண்டு அரசியல் சட்டத்தையும் பிரமாணப்படுத்துவதற்கும் மீறிதான் அவர்கள் நடத்துகிறார்கள். ஆனால் எதையும் வெளிப்படையாக சொல்லாமல் தந்திரமாக காட்டுவதற்கு, ஏமாற்றுவதற்கு அது அவர்கள் ஒரு மயக்க மருந்தை மேலே தடவுவார்கள் அல்லது இனிப்பை தடவுவார்கள். ஏமாந்த மக்களுக்கு அது 125 நாளாக நாங்கள் ஆக்குகிறோம் அப்படின்னு உடனே 100 நாள் 120. ஆனால் அதுக்குரிய கேரண்டி கிடையாது, அதில் ஒன்றுமே கிடையாது. மோடி கேரண்டி என்னெல்லாம் முதல்ல சொன்னார். அந்த கேரண்டி எங்கு? வாரண்டியும் இல்லை, கேரண்டியும் இல்லை, நடைமுறையில் வரப்போகிறது இல்லை. ஆகவே தான் இந்த திட்டத்தையே அடிப்படையில் குறைத்து விடுவார்கள். ஏனென்றால் இந்த ஆட்சி முழுக்க முழுக்க ஏழை எளிய கிராம மக்களுக்காக இல்லை. இது முழுக்க அம்பானி, அடானி, டாட்டாக்கள், பிர்லாக்கள் இவர்களுக்காக இருக்கக்கூடிய பன்னாட்டு முதலாளிகளும் மிகப்பெரிய அளவிற்கு அமைப்புகளும் தான் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. பன்னாட்டு அமைப்புகளும் சுரண்டல் எந்திரங்களும் இருக்கிறதுனால இதுவர்களையெல்லாம் அதற்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியவர்கள் ஏழை எளியவர்களை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை.
SIR பிரச்சனை ஒருபுறம் தலை தூக்கி இருக்கக்கூடிய இந்த சமயத்துல இது போன்ற பெயர் மாற்றங்கள் அப்படிங்கிறது எதிர்க்கட்சிகளோட கவனத்தை திசை திருப்பக்கூடிய ஒரு முயற்சியா?
மக்களுடைய கவனத்திலே இருந்து மற்றவர்களை மாற்றுவதற்கான இது ஒரு தந்திரமும் கூட. ஏனென்றால் விலைவாசி ஏறி போயிருக்கிறது. சாதாரண மக்கள் தாலிக்கு தங்கம் வாங்குவதற்கு போனால் கூட இப்போது தங்கம் 1 லட்சத்தை தாண்டி வைத்து விட்டது. காரணம் கேட்டால் என்னென்னா, ஏன் அதனால் வாங்குகிறார்கள் சொல்லும்போது தங்கத்திற்கு என்ன சொல்கிற, ரூபாய் மதிப்பு கீழே குறைந்து விட்டது என்று தாராளமாக சொல்லுகிறார்கள். அந்த ரூபாய் மதிப்பு இப்போ அமெரிக்க டாலருக்கு பார்த்தீங்கன்னா 91 ரூபாய்க்கு வரக்கூடிய அளவிற்கு அதனுடைய பிரதிபலிப்பு முழுக்க தங்கத்தில் வருகிறது. ஆகவே இவர்கள் இந்த சூழ்நிலைகளெல்லாம் வந்தவுடனே இவைகளையெல்லாம் மக்கள், நடுத்தர மக்கள் திருமணம் நடத்துவதற்கு அதுக்கு போகக்கூடிய நபர்கள் கூட இன்றைக்கு அந்த பக்கம் இல்லாமல் திணறி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் மறைப்பதற்கும் விலைவாசி ஏற்ற எடுத்துக்கொண்டால் ஒரு முட்டை 8 ரூபாய்க்கு விற்கக்கூடிய அளவிற்கு ஆக்கப்பட்டு விட்டது. எல்லா துறைகளிலும் மக்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் வந்தே பாரதத்தை பற்றி நாங்கள் 1.5 நாள் பேசுவோம்னு சொல்லுகிறார்கள். ஆகவே இதெல்லாம் திசை திருப்பி விடுவதற்கும் விவாதங்களில் மற்ற எதிர்க்கட்சிகள் இதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்காது தடுப்பதற்கும் இது ஒரு லாவகமான ஒரு சூழ்ச்சி திட்டம். அவருடைய வழக்கமான தந்திரம் திசை திருப்பல், திரிபுவாதம் செய்தல், உள்ளதை மறைத்தல், உள்ளொன்று வைத்து புறமொன்று சொல்லுதல் மக்கள் மத்தியிலே என்று இந்த தந்திரங்கள். ஆகவே இரட்டை நாக்கு, இரட்டை போக்கு, தந்திர முயற்சிகள், இதுதான் அவர்களுக்கு கைவந்த கலை. அதையும் பயன்படுத்துகிறார்.
எதிர்க்கட்சிகளோட பிரதான குற்றச்சாட்டா இருக்கிறதே ஒன்றிய பாஜக அரசு கார்ப்பரேட்டுகளுக்கான அரசா செயல்படுது அப்படிங்கிறது தான். அதை நிரூபிக்கக்கூடிய வகையில தான் இப்போ இவங்க நிதியை குறைச்சு அதே மாதிரி பெயரை மாற்றி இப்படி பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒன்றிய பாஜக அரசு கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவா செயல்படுவதை விட்டுட்டு மக்களுக்கான அரசாங்கமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் பலரோட கருத்தா இருக்கு. இதேபோல் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் மீரா.